கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக எப்படி எவற்றில் நாம் போராடும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து நாங்கள் தியானித்து வருகிறோம். நாங்கள் நேற்றைய தினத்தில் பார்த்தோம், நாம் ஜெபத்தில் போராட வேண்டும். இன்றைய நாள் நமக்கு பார்க்க போகிற காரியம், நம்முடைய போராட்டம் பொல்லாத ஆவியின் சேனைகளோடு நமக்கு மிகப்பெரிய போராட்டம் உண்டு. வேதம் சொல்லுகிறது, எபேசியர் 6வது அதிகாரம் 12வது வசனத்தில், எப்படி எனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, நமக்கு மிகப்பெரிய போராட்டம் உண்டு இருக்கிறது. நம்முடைய மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நாம் போராடும்படி அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. ஒரு ஆவிக்குரிய யுத்தம், பொல்லாத ஆவியின் சேனைகளோட, துரைத்தனங்களோட, அதிகாரங்களோட, பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோட நம்ம மிகப்பெரிய போராட்டம் போராடும்படி நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே போராடும்படி அழைக்கப்பட்ட நம்ம அந்த போராட்டத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும். நாம் தோற்று போனவர்களாய் நாம் நிற்கக்கூடாது. தோற்று போன பிசாசை எதிர்த்து யுத்தம் பண்ணுகிற தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் எப்பொழுதும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமேன். வெற்றி கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படியானால் நம்ம பலப்பட வேண்டும். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையில பலப்படுங்கள். ஆமேன். நாம் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலே நம்ம பலப்பட வேண்டும். நாளுக்கு நாள் நாம் கர்த்தரில் நாம பலப்பட வேண்டும். நாளுக்கு நாள் அவருடைய சத்துவத்தின் வல்லமையில நம்ம பலப்படும் பொழுது நமக்கு எதிராக இருக்கிற யுத்தத்துல, நமக்கு எதிராக இருக்கிற போர்க்களத்துல நம்மளை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமேன். நம்ம இதுதான் மிக எங்களோட வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு காரியம். நாம் வெற்றி சிறக்கப்பட வேண்டும். நாம் நாளுக்கு நாள் பலப்பட வேண்டும். எபேசியர் 3வது அதிகாரத்திலே பவுல் 16வது வசனத்தில் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் அவர் வேண்டுதல் செய்கிறார். அதாவது ஒவ்வொரு தேவ பிள்ளையும் நம்முடைய உள்ளான மனுஷனில் நம்ம ஆவியினாலே நாங்கள் பலப்பட வேண்டும். நம் பலவீனர்களாய் நிற்கும் பொழுது, உள்ளான மனுஷன் எங்களுக்குள்ளே பலவீனனாய் காணப்படும் பொழுது இலகுவாக சத்துரு நம்மளை தோற்கடித்து போய்விடுவான். ஆகவே நம்முடைய போராட்டம் இலகுவானது அல்ல. நம்முடைய போராட்டம் ஒன்றும் லேசானது கிடையாது. ஆகவே இந்த போராட்டத்தில் நம்மளால் நிச்சயமாக வெற்றி கொள்ள முடியும், நம்மளால் ஜெயம் கொள்ள முடியும். ஆனால் நம்ம பலப்பட வேண்டும். நம்ம பலப்பட்டு நிற்கும் பொழுது ஜெயம் கொள்ள முடியும். ஆமேன். இதே வேலை பார்த்தீங்கன்னு சொன்னா 2 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 17ஆம் வசனத்தில் பவுல் சொல்லுகிறார், கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறும் புறஜாதிகள் எல்லோரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயினின்றும் நான் ரட்சிக்கப்பட்டேன். பாருங்க, பவுலுக்கு உண்டான எல்லா போராட்டங்களிலும் அவன் வெற்றி கொண்டான். எவ்வளோ நெருக்கங்கள் சொல்றார், சிங்கத்தின் வாயின் கூப்பிட சொல்லுகிறார். ஆனாலும் காரணம் என்னன்னா அவனை கர்த்தர் பலப்படுத்தினார். சொல்ற பவுலோரிடத்தில் என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. ஆகவே இன்னைக்கு நீங்களும் நானும் நமக்கு எதிராக இருக்கிற யுத்தத்தில் போர்க்களத்தில் நாம் ஜெயம் கொண்டவர்களாய் வெற்றி கொண்டவர்களாய் நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டுமானால் நாம் கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் உள்ளான மனுஷனில் நாளுக்கு நாள் நொடிக்கு நொடி நிமிஷத்துக்கு நிமிஷம் நாம் பலப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாகவே எங்களுடைய எதிரான போராட்டத்தில் நாம் ஜெயம் கொள்ளுவோம், வெற்றி கொள்ளுவோம். கர்த்தர் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட கிருபை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தாமே தந்தருளுவாராக. God bless you all.